உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் Dhanusu Rasi நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Dhanusu Rasi நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு சோதனைகளை தூக்கி எறியச் செய்யும் ஆண்டாக அமையும். பாக்கியாதிபதி சூரியன் பஞ்சமத்தில் செவ்வாயோடு இணைந்து எள் என்றால் எண்ணெயை கொடுப்பதைப் போல நல்லவை கொடுக்கச் செய்வார். தனஸ்தானத்தில் சந்திரன் உள்ளார். வாக்கு பலித்தம் உண்டு. பணம் தேடி வரும். பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். தொழிலும் படிப்பும் வேலையும் அமையும். வழக்கு இருந்தால் வெற்றி பெறும். சிலருக்கு தேவையற்ற கடன் பிரச்சனை உண்டாகும். மேல் அதிகாரியின் உதவிகள் கிடைக்கும். அஷ்டமத்தில் குரு இருப்பதால் பிறரின் ஜாமீன் விவகாரத்தில் தலையிட வேண்டாம். நான்காம் இடத்தில் கேது இருக்கிறார். வாகன பயணத்தில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் தடை நீங்கும். ஒற்றுமை இல்லாத குடும்பமும் இணையும். பொன் பொருள் சேரும். ஆனால் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வீண் டம்பம் கூடாது. வீண் செலவும் கூடாது. புத்திசாலித்தனமாக நடந்தால் இதமான தென்றல் போல் மகிழ்ச்சியான மன்மத ஆண்டாக அமையும். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: வியாழன் கிழமையில் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்குங்கள். உங்களுக்கு பிடித்தமான இறைவனின் ஆலயத்திற்கு நெய் தானம் செய்யுங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.